செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரு ஏழை குடும்பம், கிறிஸ்தவர் அல்லாத குடும்பம். கணவன் மனைவி, ஒரு சின்ன பிள்ளை, ஸ்கூல்ல படிக்கிற பெண் குழந்தை. கணவன் குடிச்சு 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 துன்மார்க்கமாய் நடக்கிறவர். பாடு தாங்க முடியாம தெய்வங்களை தேடி தேடி அலைஞ்சி நிம்மதி இல்லாம இயேசுவை பற்றி அறிந்து கொண்டாங்க. நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து இயேசு அந்த தாயும் அந்த சின்ன மகளும் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. 10-12 வயசு மகள், இயேசு இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாருமா, நமக்கு சமாதானம் தருவார்னு இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. தகப்பன்ட்டு சொன்னாங்க, அப்பா ஒரு நல்ல ஆண்டவர் இருக்கிறார், உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு, குடிப்பழக்கத்தை நான் மாத்திடுவார், நான் ஒண்ணு வேண்டாம், நீ என்ன மரம் மாறிட்டீங்களா? நீ தாயும் மகளை திட்டினார். தாயும் மகளும் ஜெபம் பண்ணுவாங்க இயேசுகிட்ட. யாரோ ஒருத்தர் பில்லி சூன்யம் பண்ணிட்டாங்க, கொடிய ஆவியை தூண்டி ஏவி விட்டதுனால படுத்த படுக்கையில் ஆயிட்டார். கை கால்கள் செயலற்று விட்டார். அந்த தகப்பனார் கை கால்கள் செயலற்று படுத்த படுக்கை. டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போனாங்க. பல நாட்கள் மருத்துவம் பார்த்தாங்க. இனி ஒன்றும் பண்ண முடியாது, சில உள் உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு, நிறைய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு விட்டாரு, இனி கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பார், வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஏழை தாயும் மகளை என்ன செய்வாங்க, வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. படுத்த படுக்கை, கை கால்கள் செயலற்று, உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மரண படுக்கை. இந்த தாயும் மகளும் இயேசுகிட்ட ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாங்க, இயேசுவே எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி. ஒரு நாள் அந்த தகப்பன் மரண நேரம் நெருங்கி விட்டது. மரணம் நெருங்கி வந்து விட்டான். சத்தமிட்டான். அப்படியே அவருடைய சரீர உறுப்புகள் ஒன்றா மரித்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கை கால்கள் செயலற்று போய்விட்டாரு. மரணம் நெருங்கி கொண்டு சத்தமிடுகிறான். அந்த தாய் மகளை ஓடி வந்தாங்க. அந்த சின்ன மகள், 12 வயசு மகள், தகப்பனார் படுக்க பக்கத்தில் முழங்கால் படியிட்டாள். உயிர் போய் கொண்டிருக்கிறது, செத்து கொண்டிருக்கிறார் தகப்பன். அந்த பிள்ளை என்ன ஜெபம் பண்ண தெரியுமா? ஏசப்பா வாங்க எங்க அப்பாவை தொடுங்க, ஏசப்பா வாங்க எங்க அப்பாவை தொடுங்க. அதான் ஜெபம். ஏசப்பா நீங்க வாங்க எங்க அப்பாவை தொட்டு குணமாக்குங்க. 12 வயசு சிறு பெண் கூப்பிட்டாள். தகப்பன் குடிகாரன் தான், குடிச்சு குடிச்சு வியாதிப்பட்டு மரணப்படுக்கை. இந்த சின்ன பிள்ளை கூப்பிடுது, அப்பா வாங்க, ஏசப்பா வாங்க, எங்க அப்பா குணமாக்குங்க. இயேசு அந்த ஜெபத்தை கேட்டான். இந்த 12 வயசு சிறு பிள்ளையினுடைய சத்தத்தை கவனித்தா. என் பிள்ளை கூப்பிடுது, என் பிள்ளை கூப்பிடுகிறது. இயேசு வந்தார் அந்த வீட்டுக்குள்ள. அந்த வீட்டுக்குள்ள இயேசு வந்தார்.
அவருடைய தகப்பனாரை தொட்டார். அடுத்த நிமிஷம் சுகம் பெற்று படுக்கை விட்டு எழும்பினார். கை கால்கள் செயல்படுகிறது, நடக்க முடிகிறது, உறுப்புகள் எல்லாம் புதிதாக்கப்பட்டு விட்டது, மரணக்கட்டு மாறிவிட்டது. இந்த தகப்பன் இயேசுவுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? இதுவரைக்கும் எனக்கு தெரியலையே, இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? நம்ம தானே கடவுளை தேடி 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 மைல் கணக்கா நடந்து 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 போறோம், காசெல்லாம் செலவு பண்ணுகிறோம், நம்மையே வருத்தி கொள்ளுகிறோம். ஆனா நம்ம வீட்டுக்கு வந்து அற்புதம் செய்கிற ஒரு கடவுள், இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? தகப்பன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். குடும்பமே இயேசுக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு சந்தோஷம். நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். 12 வயசு சின்ன பிள்ளை கூப்பிட்ட போது இயேசு வீட்டுக்குள்ள வந்தார். யார் கூப்பிட்டால் அவர் வருவார்.